நாங்கள் மலையகத்தில் இருக்கிறனால எங்களுக்கு அந்த வாய்ப்பு வந்து ரொம்பவே குறைவு.
இல்லை, அவர்கிட்ட கற்றுக்கிட்ட ஒத்த வித்தையும் இங்கே காட்டணும்னு சொல்லி வந்திருக்கு.
கிராமிய நடனத்தில் நான் பெற்ற டான்ஸில் விருது பெற்றான் 2003ஆம் ஆண்டு ஜனாதிபதி அவர்கள்.
சின்ன வயசுலேருந்து செய்கிறேன். நான் பேசிக்காக கிளாசிக்கல் dance தான் செய்கிறேன். பட் இந்த ஷோக்காண்டி வெஸ்டர்ன் dance.
ஜெஃப்னாலயம் வந்து இந்தியாவில் தான் எடுப்பாங்கன்னு பார்க்க, jaffna வந்து எடுக்கிறாங்கன்னு பார்க்க எங்களுக்கு ஒரு சந்தோஷம். அது
நிறைய சான்ஸ் இப்போ கொஞ்சம் கொஞ்சம் வருது. அதோட இதையும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு ஏதோ ஒரு வகையில் சான்ஸ் கிடச்சா விடாமல் போகிறன்ற ஒரு நம்பிக்கையில் வந்திருக்கோம்.
இது நாங்கள் ஏதோ ஒரு சின்ன ஒரு செஞ்ச முயற்சியில் நாங்கள் இங்கே வந்துட்டோம். இன்னும் முயற்சி பண்ணுறவங்க, இன்னும் எங்களை விட ஹார்ட் ஒர்க் போடுறவங்க நிறைய பேர் இருக்காங்க.
இப்படி திறமையானக்கள் இலங்கையிலும் இருக்கிறோம்னு காட்டி கொடுத்தால்தான் இந்த வாய்ப்பு எங்களுக்கு வருதுன்னு நினைக்கிறேன். அவையின் அந்த நம்பிக்கை விடாமல் அதே திறமையாக நாங்களும் செயற்படணும்.
இந்த இடத்த ஃபுல்லாக பிடிச்சிருக்கிறதே இவங்களாம் எல்லாரும் அவங்களா இருக்கிறேன் ஃபுல்லாக.
கோவில் போயிட்டு வந்துட்டு இருந்தேன். அப்போ சடனாக வந்தது. நைட் இருந்து வீட்டை தூங்க விடாமல் பார்ட்டிசிபேட் பண்ணிட்டு வந்தேன்.
இந்தியாவில் அந்த zee tamil செய்கிற dance, அந்த லைட்டுகள் அதுகள் அந்த இதை நம்பி வந்தேன். இங்கே வந்து பார்த்தா சும்மா நார்மலாக தான் எல்லாம் இருக்குது. அது ஓகே.
கிட்ஸை பொறுத்த வரைக்கும் வந்து எங்கள்கிட்ட ஒரு 5 கைஸ் இருக்கிறாங்க. ஸோ அது வண்டர்ஃபுல் டான்சர்ஸ்.
ஒட்டுமொத்த இந்தியாவையே திரும்பி பார்க்க வச்சு எங்கெங்கெல்லாம் டேலண்ட் இருக்கா, அதுவும் குறிப்பாக இலங்கையில் அந்த தங்கத்தை தூக்கிட்டு வாங்கடான்ற மாதிரி எங்கெங்கெல்லாம் டேலண்ட் இருக்கோ எல்லாத்தையும் அள்ளிட்டு போகிறதுக்கு இந்தியாவில் வந்து ஒரு டீம் ஒன்று வந்திருக்கு. இதுக்கு விதை அசானியும் கில்மிசாவும் போட்டது. வணக்கம் Rox vlog, மற்றும் ஒரு காணொலியூடாக நான் உங்கள் பிகே. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கடந்த சில நாட்களாகவே இந்திய தொலைக்காட்சியை எடுத்துக்கொள்வோமா இருந்தால், அதுவும் குறிப்பாக zee tamil எடுத்துக்கொள்வோமா இருந்தால் எங்களோட இலங்கை பற்றிய பார்வை வந்து கொஞ்சம் அதிகமாக தான் இருக்குது. இதுக்கு முன்னுக்கு ஆல்ரெடி எங்களோட இலங்கையிலேருந்து ரோஸ்லியாவாக இருக்கலாம் சரி, தர்சனா இருக்கலாம் சரி, இப்போ அண்மையில் போன ஜனனியாக இருக்கலாம் சரி, இப்படி இலங்கையிலேருந்து இந்தியாவுக்கு போய் அவங்களோட ஃப்யூச்சரை பார்த்தாலும் அந்தளவுக்கான இலங்கை மீதான பார்வை வந்து இந்தியாவில் குறைவாக தான் இருந்தது. ஆனால் இப்போ எடுத்துக்கொள்வோமா இருந்தால், அதுவும் குறிப்பாக zee tamil வந்து ஆல்ரெடி கில்மிசாக்கு நல்ல ஒரு வாய்ப்பு பண்ணி கொடுத்து கில்மிசா சொல்ல இல்லை போனவங்க நல்ல ஒரு பாட்டு பாடியிருப்பா. அதே மாதிரி அசானி, அதை பற்றி எங்கள் சேனலில் நிறைய வீடியோ போட்டிருக்கோம். திரும்ப திரும்ப கதைக்கிற அளவுக்கு இல்லை, ஏன்னா அந்தளவுக்கு அசானிக்கு ஒரு சிறப்பான வாய்ப்பண்டை கொடுத்து போட்டிக்குள்ளே எடுத்திருந்தாங்க. அதே மாதிரி எப்படி saregamapa zee தமிழை தாங்கி பிடிச்சிருக்கோ அதே மாதிரி saregamapa பொறுத்த வரைக்கும், zee தமிழை பொறுத்த வரைக்கும் இன்னும் ஒரு ஷோ இருக்குது அவங்களோட dance jodi dance. Dance jodi dance சொன்னாலே எங்களுக்கு உடனே கண்ணுக்கு முன்னுக்கு வர்றது பாபா பாஸ்கராக இருக்கலாம் சரி, சினேகா மாமா இருக்கலாம் சரி, இப்படியான நிறைய பேர் கொண்ட ஒரு பெரிய ஒரு இடம்தான் dance jodi dance. அவங்களோட ரெண்டாவது சீசன் reloaded 2 சொல்லி dance jodi டான்ஸால் ஆடிஷன் ஒன்று நடந்துட்டு இருக்குது. அது இந்தியாவில் நடந்து முடிஞ்சுது.
இந்த ப்ரோக்ராமுக்கையும் கட்டாயமாக எப்படி சரிகமபா இல்லை எங்கள் யாழ்ப்பாணத்துலேருந்து 2 பேர் எடுத்தாங்களோ அதே மாதிரி ஸ்ரீலங்காலேருந்து கட்டாயம் அதுக்குள்ள ஒரு ஆள் கட்டாயம் இருக்கணும் என்று சொல்லி அவங்களோட மேனேஜ்மெண்ட்டால் அரேஞ்ச் பண்ணி அவங்களோட ஒஃபிஷியலான ஃபேஸ்புக் தளத்தில் போட்டிருந்தாங்க. இப்படி ரோடிஷன் வந்து செப்டம்பர் 9ஆம் தேதியும் 10ஆம் தேதியும் நடக்க போகுதுன்னு. இன்றைக்கு அந்த ஆடிஷனுக்கான கடைசி நாளுக்கு வந்து நிற்கிறோம். நேற்று 9ஆம் தேதியை பொறுத்த வரைக்கும் பார்ட்டிசிபேட் பண்ண ஆட்கள்ட்ட அளவு வீதம் கொஞ்சம் சரியான குறைவாக தான் இருந்தது. ஒரு 10-9 பேர் தான் பார்ட்டிசிபேட் பண்ணியிருந்தாங்க. ஆனால் இன்றைக்கு அவ்வளோ பேர் இருக்கிறாங்க. நீங்கள் பார்ப்பீங்க தொடர்ந்து வீடியோவில் நிறைய பேர் இன்றைக்கு வந்திருக்காங்க ஆடிஷனுக்கு. டிஃப்ரெண்டான இடத்துல இருந்து வந்திருக்காங்க. குறிப்பாக இது யாழ்ப்பாணத்தில் கோண்டாவில் என்ற இடத்துல தான் அந்த ஆடிஷனுக்கான அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. நிறைய பேருக்கு இன்னும் இடம் தெரியல, இன்னும் கொஞ்சம் நல்லா ப்ரொமோட் பண்ணியிருக்கலாம்னு யோசிக்கிறோம். நிறைய பேருக்கு எங்கே இந்த லொக்கேஷன் இருக்குன்னு தெரியல. ஓகே, அது பெரிய இஷ்யூவாக இல்லை. இருந்தாலும் இன்றைக்கு கடைசி நாள் என்றதால் பதுளையாக இருக்க பதுளையில் மற்றது கிளிநொச்சி முல்லைத்தீவு வந்து நிறைய வெளிமாவட்டத்தில் இருந்தெல்லாம் ஆட்கள் வந்திருக்காங்க. பார்க்கவே சந்தோஷமாக இருக்குது. அந்தளவுக்கு எங்களோட மக்கள் வந்து ரெடியாக இருக்காங்க. எதாக இருந்தாலும் அதை எதிர்கொள்றதுக்கான ரெடியாக எங்களோட மக்கள் இருக்காங்க. தொடர்ந்து எங்கெங்கேருந்து வந்திருக்காங்க. இப்போ ஸ்டார்ட்டாக வந்து ஃபோம் வந்து ஃபில்அப் பண்ண கொடுத்துருக்காங்க. அந்த ஃபோமில் சில டீட்டெயில்ஸ் கேட்டிருக்காங்க. உங்களுக்கு ஃபோம் அந்த வீடியோலையும் அதில் காட்டுறோம். ஃபோம் ஃபில்அப் பண்ணி கொண்டிருக்காங்க. அதை தொடர்ந்து மேலே ப்ராக்டிஸ் பண்ணி கொண்டிருக்கிறோம். இன்னும் டைம் ஆகிட்டு இன்னும் ஆட்கள் வேறு தொடங்கல. ஆட்கள் மீனிங் ஜட்ஜஸ் இன்னும் வேறு தொடங்கல. இந்தியாவிலேருந்து ஒரு அண்ணா வந்திருக்காரு. நேற்று பார்த்தாங்க. இந்தியாவிலேருந்து ஒரு அண்ணா தான் வந்திருக்கார் செலக்ட் பண்ணுறதுக்கு. பாப்போம் இன்றைக்கு என்ன மாதிரி போகுது, அவங்க என்னென்ன எதிர்பார்க்குறாங்க, அவங்க எதிர்பார்க்குறத எங்களோட என்ன சொல்கிறது எங்களோட உறவுகள் சரியாக செய்கிறாங்களான்னு பார்ப்போம். தொடர்ந்து வீடியோக்குள்ளே போவோம்.
ஹாய், நான் யாழினி, ரத்னபுரியிலேருந்து வந்திருக்கிறேன். இந்த ஆப்பர்ச்சுனிட்டி வந்து ஃப்ரெண்ட் மூலியமாக தெரிய வந்தது.
அனைவருக்கும் வணக்கம். நான் வந்து நவீத், பதுளை சேர்ந்தவன். இது வந்து நான் சோசியல் மீடியாவில் வந்துச்சு இப்படி ஒரு செய்கிறாங்கன்னு சொல்லி, ஸோ வந்து செஞ்சு பார்ப்போம், ட்ரை பண்ணி பார்ப்போம் அப்படின்னு சொல்லி வந்திருக்கேண்ணா.
ஹாய், நான் பெட்டிக்குளம் வந்திருக்கேன். கங்காகரன். இப்போ என்ன சொன்னால், நான் வழமையாகவே கொஞ்சம் யூடியூப் சேனல் செய்கிறதால dance செய்கிறது தான். அந்த dance செய்யும்போது இப்போ ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் வரும் தானே. இப்போ கொரியோகிராஃபர் ஆகணுன்றதுக்காக இப்போ அதுக்காக கொஞ்சம் ட்ரை பண்ணி பார்க்கணும், என்ன மாதிரி இருக்குன்னு பார்க்கலாம், எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குன்னு இதான் வந்து.
இப்போ என்னண்டா, இப்போ ரத்னபுரிலேருந்துலாம் வந்திருக்கீங்கன்னு சொல்கிறீங்க. இப்போ அந்தளவுக்கு நீங்கள் அவ்வளோ தூரம் ட்ராவல் பண்ணி இப்போ இந்த ப்ரோக்ராமில் பார்ட்டிசிபேட் பண்ணணும்னு வந்திருக்கீங்க. இப்போ இதுலேருந்து உங்களோட டான்ஸில் வச்சிருக்கிற நீங்கள் லவ் இதுலேயே தெரியுது. இப்போ இந்த டான்ஸுக்காண்டி நீங்கள் ஆல்ரெடி இந்த dance சம்மந்தமாக எதுவும் ப்ரோக்ராமில் பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்கீங்களா? இது எதுவும் இதில் அவார்டு எதுவும் வின் பண்ணியிருக்கிறீங்களா? அப்படி எதுவும் உங்களுக்கு உங்களோட வரலாறுகள் எதுவும் இருக்கா அப்படி?
அப்படி பெரிய வரலாறு எதுவும் இல்லை. ஸ்கூல் டைம்ஸ் அப்படி பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்கிறோம். இப்போ கேம்பஸில் வந்து dance ஒரு சப்ஜெக்டாக எடுத்து செய்கிறேன். நான் கிளாசிக்கல் dance செஞ்சிட்ருக்கிறேன். அப்போ வெளியில் வந்து யூனிவர்சிட்டி மூலியமாக வெளியில் ப்ரோக்ராம் செய்கிறது, யூனிவர்சிட்டிக்குள்ளேயும் வந்து சில ப்ரோக்ராம் செஞ்சிட்ருக்கிறோம். ஒரு டீமாஸ் வந்து ஒர்க் பண்ணுறோம்.
ஓகே, அப்போ நீங்கள் டீமாக இதுக்கு ரெடியாகி தான் இருக்கிறீங்க. அப்போ டீமாக கூட்டிகிட்டு வந்துருக்கலாமே எல்லாரையும்.
டீமாக வர்றதுன்னா இது லாஸ்ட் மினிட்ல தான் தெரிய வந்துச்சு.
ஓகே
ஒரு ஃப்ரெண்ட் மூலியமாக வாட்ஸ்அப்பில் தெரிய வந்துச்சு. அப்போது சரி ஓகே, ஒரு நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது, அதை மிஸ் பண்ணிடக்கூடாது, ட்ரை பண்ணி பார்ப்போம். ஏன்னா இது நாங்கள் செலக்ட் ஆகிறோம் ஆகலைன்றது செகண்ட், ஆனால் இதில் இருக்கிற அனுபவம் வந்து எங்களுக்கு ரொம்ப முக்கியமாக இருந்துச்சு. ஸோ அதை அந்த அனுபவத்தை பெற்றுக்கலான்னு சொல்லி நாங்கள் இருந்த லாஸ்ட் மினிட்லேயே கிடைச்சவங்க அப்படியே கிளம்பி வந்துட்டோம்.
ஓகே, உண்மையிலேயே நீங்கள் சொன்ன மாதிரி இந்த இது வந்து வடிவா இன்னும் ப்ரொமோட் பண்ணியிருந்தா இன்னும் நிறைய பேர் வந்திருப்பாங்க உங்களோட சைட்ல இருந்து எதிர்பார்க்குறீங்கன்னு. நீங்கள் இதுக்காண்டி என்னென்ன எஃபெக்ட் போட்டிருக்கீங்க?
அப்படின்னா நாங்கள் நிறைய டிப் இந்த குரூப்பை ஷேர் பண்ணும்போது எப்படியா வரணும்னு சொல்லி முடிவெடுத்து ரொம்ப கஷ்டப்பட்டோம். அதாவது ட்ராவலிங் கொஞ்சம் கஷ்டப்பட்டோம் வரதுக்கு. நைட் தான் வந்து மார்னிங் வந்துட்டு கொஞ்சம் ட்ராவல் டயர்ட்னஸ்லாம் கொஞ்சம் இருக்குது. ஒரு ஆசை தான் வந்து ஏதோ செஞ்சு மிச்சம் ஒரு எம்பிஷன் ஒன்று ஒரு கொரியோகிராஃபி ஆகிறது சொல்லி அதான் மிச்சம் ட்ரை பண்ணிகிட்ருக்கோம். நிறைய சான்ஸ் இப்போ கொஞ்சம் கொஞ்சம் வருது. அதோட இதையும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு ஏதோ ஒரு வகையில் சான்ஸ் கிடச்சா விடாமல் போகிறன்ற ஒரு நம்பிக்கையில் வந்திருக்கோம். அப்படி
ஓகே, மற்றது இப்போ என்ன, இப்போ இந்தியாவை பொறுத்த வரைக்கும் கூடுதலாக இப்போ அசானியாக இருக்கலாம் சரி, கில்மிஸாக இருக்கலாம் சரி, அவங்க மூலமாக நிறைய வாய்ப்புகள் வந்து எங்களோட இலங்கைக்கு கொடுத்துட்டு இருக்காங்க. இப்படி நிறைய வாய்ப்பு வாரதை உங்களோட இளைஞர் மத்தியில் நீங்கள் ஒரு யூனிவர்சிட்டி ஸ்டூடெண்ட்ஸ் வர உங்களோட பார்வையில் இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இது வந்து எங்களுக்கு பெஸ்ட்டாக தான் நாங்கள் நினைக்கிறோம். ஏன்னா வர்ற வாய்ப்பு எல்லாமே வந்து பெட்டிக்லோ jaffna இந்த பக்கமாக வருது. நாங்கள் மலையகத்தில் இருக்கிறனால எங்களுக்கு அந்த வாய்ப்பு வந்து ரொம்பவே குறைவு. இப்போ அந்த பக்கம் இந்த நிகழ்ச்சியை செய்யும்போது அங்கேயும் நிறைய டான்சர்ஸ் இருக்காங்க, நிறைய சிங்கர்ஸ் இருக்காங்க. அங்கே இருக்கவங்களுக்கும் இது நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். இப்போ இங்கே இவ்வளோ தூரத்தில் செய்கிறவங்க இதை இன்னும் கொஞ்சம் என்ன கேட்டால் இல்லை, கொழும்பு கூட எங்களுக்கு ஒரு கிட்ட தான். அங்கே செஞ்சால் கூட இன்னும் நிறைய பேர். இப்போ நான் ஒரு ஆள் வந்திருக்கேன் அப் கண்ட்ரிலேருந்து, இவர் ஒருத்தர் வந்திருக்காரு, இன்னும் நிறைய பேர் எங்களை மாதிரி இருக்காங்க. வாரத்துக்கு காசு இல்லாமல் ரொம்ப கஷ்டப்படுறவங்க இருக்காங்க. அப்போ அவங்களுக்கு இன்னும் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அப்படி இது நாங்கள் ஏதோ ஒரு சின்ன ஒரு செஞ்ச முயற்சியில் நாங்கள் இங்கே வந்துட்டோம். இன்னும் முயற்சி பண்ணுறவங்க, இன்னும் எங்களை விட ஹார்ட் ஒர்க் போடுறவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஸோ எங்களுக்கு மலையகத்தில் இந்த மாதிரி கண்டெக்ட் பண்ணி தந்தால் இன்னும் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஓகே, நீங்கள் சொன்ன மாதிரி இது வந்து இன்ஃபர்மேஷன் வடிவா போய் சேரையில் மற்றது லொக்கேஷனும் கொஞ்சம் மாறி வச்சிருக்கலாம்னு. அப்படி இல்லாட்டி இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி ஒரு ஒரு ஸ்டேட்டுக்கு ஒரு ஒரு நாளைக்கு பார்ட்டிசிபேட் வச்சுருந்ததுன்னா ஓகே இருந்திருக்குமான்னு பார்க்குறேன். ஓகே, பரவாயில்ல. எப்படி நாங்கள் இது 1000 சொன்னாலும் அவங்களை இவ்வளோ பெரிய வாய்ப்பு எங்களுக்கு தர்றதே ஒரு பெரிய விஷயம் உண்டு.
ஒரு பெரிய விஷயம்.
இந்த வாய்ப்பு நீங்கள் சரியாக பயன்படுத்தணும்னு நாங்களும் கேட்டுக்கொண்டு கட்டாயம் செலக்ட் பண்ணி உங்களை இந்த இடத்துல பார்க்குறோம். திரும்ப டிவியில் உங்களை பார்க்கணுமெண்டு நாங்களும் கடவுளை கேட்டுக்கொண்டு அடுத்தது பார்ப்போம்.
Thank you.
நிப்பாட்டு நிப்பாட்டு நிப்பாட்டு.
கிளிநொச்சியில இருந்து ஒரு நண்பர் ஒரு ஆள் வந்திருக்கார். இப்படி தான் நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி கிளிநொச்சி பதில முள்ளத்து வேண்டிய நிறைய மாவட்டங்கள் வந்திருக்காங்க. பாப்பா அவரோட என்ன காட்சி பாப்பா என்ன சொல்கிறாரு சொல்லுங்கண்ணா. உங்களோட பேர் என்ன?
வணக்கம், எனது பெயர் கிஷோகுமார். நான் கிளிநொச்சியில் உருத்திரபுரம் என்ற ஒரு கிராமத்திலேருந்து வரேன்.
ஓகே, உங்களுக்கு இது நேற்று மண்டைக்கு மண்டு ப்ரோக்ராம் தெரியுமா இல்லை இன்றைக்கு தண்டம் தெரியுமா உங்களுக்கு?
எனக்கு ஒரு ஃப்ரெண்ட் ஒரு ஆள் தான் போட்டது. நேற்று பின்னேறதுக்கு தான் இப்படி ஒரு ப்ரோக்ராம் வந்து அந்த அட் போட்டவர். அதனால் இன்றைக்கு வந்தது. நேற்று தெரிஞ்சிருந்தால் நேற்று வந்திருப்பேன்.
நேற்று வந்திருப்பீங்க. ஓகே, எதில் வந்தீங்க? பஸ்ஸில் வந்தீங்க?
ஓ இல்லை.
தனியாக வந்தீங்க?
ஓ தனியாக.
ஓகே, இதுக்கு முன்னுக்கு நீங்கள் dance ப்ரோக்ராம் எதுவும் செஞ்சுருக்கீங்களா?
ஓ, நான் பரதம் தான் என்னுடைய மெயினானது.
ஓகே
பரதத்தில் கணக்கு செய்திருக்கேன். ஆனால் வெஸ்டர்ன் இதில் பெருசாக செய்ததில்லை.
ஓகே, பரதம் பண்ணுற நீங்கள் ஸ்கூல் லெவலில் செஞ்சுருக்கீங்களா?
ஸ்கூல் லெவலில் அது முடிஞ்சு வெளியில் வந்தும் கணக்கு போட்டிகள் அதில் சேர்ந்தான். மற்றது கொஞ்சம் ஆல்பம் சாங்குக்கு பேக்ரவுண்ட் டான்ஸஸ் ஒர்க் பண்ணியிருக்கேன்.
ஒர்க் பண்ணியிருக்கீங்க. ஓகே, கட்டாயம் உங்களுக்கு சான்ஸ் கிடைக்கணும் நாங்களும் கேட்டுக்கொள்கிறோம். அதோட இப்போ வந்து இப்போ சீத்தாமிழ்கிட்ட பார்வை வந்து அதிகமாக எங்களோட இலங்கை பக்கம் திரும்பி இருக்குல்ல, இதை வந்து நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
அது எங்களுக்கு முன்னுக்கு பயணிச்சாக்கள் இதுன்னு சொல்லலாம். என்ற அவையில் இப்படி திறமையானாக்கள் இலங்கையிலும் இருக்கிறோம்னு காட்டி கொடுத்தாலாம் இந்த வாய்ப்பு எங்களுக்கு வருதுன்னு நினைக்கிறேன். அவையின் அந்த நம்பிக்கை விடாமல் அதே திறமையாக நாங்களும் செயற்படணும். அவைகளுக்கு நல்ல ஒரு போட்டியாக இருக்கணும் என்று எதிர்பார்க்கிறேன்.
ஓகே, thank you. உண்மையாலே நீங்கள் நல்லா கழிச்சிருந்தீங்க. இதில் நீங்களும் செலக்ட் ஆகணுமென்று நாங்களும் கேட்டுக்கொள்கிறோம். வாழ்த்துக்கள்.
My name is Sumukhan. சுமோன்னு சொல்லுவாங்க. எனக்கு வந்து dance வந்து சின்ன வயசுலேருந்தே ரொம்ப டான்ஸ்னால் வந்து ஒரு என்ன சொல்கிறது ஆம்பிஷன், ஒரு ட்ரீம் அப்படி சொல்லலாம். அப்போ zee தமிழ் இப்போ எனக்கு வந்து பொதுவாக மீடியாவில் ரொம்ப இன்ட்ரெஸ்ட். ஸோ அப்போ zee தமிழ் வந்து ஒரு பெஸ்ட் ஆப்பர்ச்சுனிட்டி தந்திருக்காங்க. ஸோ jaffnaல இருக்கிறது இப்போ ஃபர்ஸ்ட் வந்து ஸ்ரீலங்காவுக்கு வந்ததே பெரிய ஒரு விஷயம். அதுவும் jaffnaல நடக்கும்போது I really proud of Zee Tamil. நான் இதை ஒரு எனக்கு கிடைச்ச ஒரு பெஸ்ட் ஆப்பர்ச்சுனிட்டியாக பார்க்குறேன். Because எனக்கு வந்து dance அண்டா ட்ரீம். ஸோ அதுக்காக இதை ஒரு ஃபுல்ஃபில் பண்ணக்கூடிய ஒரு பெஸ்ட் ஆப்பர்ச்சுனிட்டியாக இந்த இதை பார்க்குறேன். ஸோ நான் வந்து jaffna தான், கொக்குவில்.
எங்கே இருந்து வாரீங்க? உங்களுக்கு
யா முதல் வந்து கொழம்புல CJ dance lab Sayan bro அவங்கள்ட்ட நான் பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்கேன். அப்புறம் Vijay TV title sorry Vijay TV finalist Ashwin ஸ்கோட்டுன்ற மாஸ்டரோட student தான் நான். ஸோ அவர்கிட்ட இல்லை அவர்கிட்ட கற்றுக்கிட்ட ஒத்த வித்தையும் இங்கே காட்டணும்னு சொல்லி வந்திருக்கேன்.
ஓகே, மற்றது நீங்கள் வந்து இதுக்கான எப்படி ப்ரிப்பேர் பண்ணி வந்திருக்கீங்க?
ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்கேன். பட் இது சடனாக தான் தெரியும். நேற்று நைட் தான் எனக்கு வாட்ஸ்அப்பில் ஷேர் பண்ணாங்க. இந்த சார் ஒரு ஆள் ஷேர் பண்ணார். ஸோ அப்போ சடனாக தான் வந்தேன். நைட் ஒரு 12 o'clock இருக்கும். கோவில் போயிட்டு வந்துட்டு இருந்தேன். அப்போ சடனாக வந்தது. நைட் இருந்து வீட்டை தூங்க விடாமல் பார்ட்டிசிபேட் பண்ணிட்டு வந்தேன். Yeah,
okay, நீங்களும் இதில் பார்ட்டிசிபேட் பண்ணி நீங்கள் செலக்ட் ஆகணும்னு நாங்களும் கடவுளை கேட்டுக்கொள்கிறோம்.
thank you.
Okay, thank you.
Okay, thank you.
நீங்களாம் இந்த ரெண்டு பேரையும் கூட்டிகிட்டு வந்திருக்கீங்க, உங்களுக்கு இன்ஃபர்மேஷன் ஷேர் பண்ணது நீங்களான்னு சொல்கிறாங்க.
ஆமா.
அப்படி இவ்வளோ பேர் இருக்கேன், உங்களை மட்டும் உங்களுக்கு கூட இந்த ஞாபகம் வந்தது.
இவங்க வந்து வெஸ்டர்ன் டைப்பான dance ஆடுவாங்க. கிளாசிக் அப்புறம் ஃபோக் dance எல்லாமே ஆடுவாங்க. நிறையா க்ரியேட் பண்ணுவாங்க dance ஸ்டெப்ஸ் எல்லாம் அண்ணாலாம் நிறையா க்ரியேட் பண்ணுவார்.
ஓகே, நீங்கள் உங்களோட ட்ராவலிங் எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்குது? இதுக்கு முன்னே jaffna வந்திருக்கீங்களா?
ட்ராவலிங் எக்ஸ்பீரியன்ஸ் 2 தடவை வந்திருக்கேன்.
முதல்
அதுவும் லாங் ட்ரிப் இல்லை, ஒரு 2 நாள் அப்படி இருந்துட்டு போயிடுவேன்.
ட்ரெயினில் வந்த நீங்கள், பஸ்ஸில் வந்த நீங்கள், ட்ராவலிங் எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்குது?
இல்லை பஸ்ஸில். ட்ராவலிங் எக்ஸ்பீரியன்ஸ் ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. நேற்று நைட் 10 மணிக்கு ஏறி இங்கே வர்றப்போ 5:30 ஆயிடுச்சு மார்னிங். அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு திரும்ப வந்து கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது.
ஓகே, எவ்வளோ கஷ்டப்பட்டாலும் ஃப்ரெண்ட்ஸுக்காக கஷ்டப்படுறது பார்க்குறதுமே சந்தோஷமாக இருக்குது. பாப்போம், உங்களோட ஆசைப்படி அவங்கள 3 பேர் என்ன 3 பேரும் கட்டாயம் செலக்ட் பண்ணி போகணுமென்று நாங்களும் கடவுளை கேட்டுக்கொள்கிறோம்.
அவ்வளோ. ஓகே.
ஓகே, இப்போ இந்த இடத்த ஃபுல்லாக பிடிச்சிருக்கிறதே அவங்களாம் எல்லாரும் அவங்களா இருக்கிறேன் ஃபுல்லாக. அப்படி ஒரு டீம் ஃபுல்லாக கூட்டிகிட்டு வந்திருக்காங்க அவங்கள எவ்வளோ பேரையும். உண்மையிலே சந்தோஷமாக இருக்குது இப்படி ஃப்ரெண்ட்ஸ் இருந்து சப்போர்ட் பண்ணி அவங்களுக்காக அவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு இருக்கிறது ஒரு பெரிய விஷயம். ஓகே, தொடர்ந்து உங்களோட ஃப்ரெண்ட்ஷிப் இப்படியே இருக்கணும்னு நாங்களும் கேட்டுறோம். பொறாமையாக இருக்குது எங்களுக்கு.
நான் சாவச்சிலேருந்து ஜோன்சன், கிறிஸ்தோபர் ஜோன்சன்.
ஓகே, இதுக்கு முன்னுக்கு பெர்ஃபார்மன்ஸ் செஞ்சுருக்கீங்களா?
ஆமாம், நான் வந்து அகில இலங்கைக்கான ஜனாதிபதி விருது பெற்றேன் டான்ஸில். கிராமிய நடனத்தில் dance பெற்றேன். டான்ஸில் விருது பெற்றேன் 2003ஆம் ஆண்டு ஜனாதிபதி அவர்.
இருந்திருக்க நினைக்கிறேன் முதல்.
சரியான குறைவு என்ன சொன்னால், அங்கே இப்போ இந்தியாவில் பொறுத்த மட்டும், இந்தியத்தை பொறுத்த மட்டும் அந்த என்ன சொல்கிறது, இந்த கலைகளுக்கு ஊடாக அந்த மதிப்பு, சரியான மதிப்பு அளிக்கிற இல்லை. சந்தர்ப்பங்கள் கிடைக்கிறதும் இல்லை. இங்கே அந்த இந்தியாவில் இருக்கிற அந்த அவைகளுக்குரிய சந்தர்ப்பங்கள், அந்த அவைகளுக்கு இருக்கிற அந்த என்ன சொல்கிறது, இந்த டான்ஸுன்ற அந்த இங்கே ஆட்களை எடுத்து நாங்கள் செய்விக்கணுன்ற அந்த பண்பாடு இந்த நகரத்தில், அதாவது யாழ்ப்பாணம் மண்ணில் இல்லை.
உண்மையிலேயே சொல்ல போனால் நீங்கள் சொல்கிற மாதிரி இப்போ இந்தியாவில் இருக்கிற மாதிரி இப்போ டான்சிங் ஸ்டூடியோன்னு பார்த்தாலுமே கிளப்புகள்னு பார்த்தாலுமே சரியான குறைவாக தான் இருக்குது, விரல் விட்டு எண்ணக்கூடிய அளவுக்கு தான் இருக்குது. இப்படியான நிறைய கலைஞர்களாக இருக்கலாம். சரி, இப்போ நீங்கள் ஒரு சிறந்த ஒரு கலைஞராக இருந்திருக்கீங்க, இது நிறைய பேருக்கு தெரிய வாய்ப்பு இல்லை. இப்படி இருக்க இப்படியான வாய்ப்பு வர்றதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
நான் இப்படி வாழ்வு வர்றது பெரிய ஒரு சந்தோஷமாக ஏற்றுக்கொள்கிறேன். என்ன சொன்னால், இப்படி சந்தர்ப்பங்களுக்கு வாழ்க்கையில் கிடைக்கல. ஜனாதிபதி இதை விருது எடுத்தது மட்டும்தான். அதுக்கால போகிறதுக்குரிய எல்லைகளை தாண்டறதுக்குரிய சந்தர்ப்பங்கள் கிடைக்கல. அப்படின்னா zee தமிழ் இப்படியான ஒரு சம்பவத்தை, அந்த சந்தர்ப்பத்தை எங்களுக்கு தந்திருக்கிறபடியே zee தமிழுக்கு எங்களுக்கு பாராட்டுகளும் நன்றிகளும்.
உங்களுக்கு தெரிஞ்ச கலையாக இருக்கும்னா ஸ்டூடெண்ட் எல்லாருக்கும் பழக்குறீங்களா
இப்போ நாங்கள் எங்களோட பிள்ளைகள இந்த எங்களை நாம் குரூப்பாக வச்சுருக்கோம், இப்போ பிள்ளைகளும் வச்சுருக்கோம். ஆனால் எங்களுக்கு அதில் இந்த நிதிகள் பற்றாக்குறையால் இப்போ வந்து நிதிகள் பற்றாக்குறையெல்லாம் இப்போ இப்படி வேலைக்கு போகிறபடினால இப்போ எங்களுக்கு அந்த நிதி பற்றாக்குறையில் வந்து நாங்கள் எங்களோட டான்ஸில் ஒழுங்கு அமைக்க முடியாமல் இருக்குது. இன்ஸ்ட்ருமெண்ட்ஸுகள் சரியான இன்ஸ்ட்ருமெண்ட்ஸுகள் இல்லை, இட வசதிகள் இல்லை, இப்போ dance கிளப்புக்குன்னு ஒரு இது இல்லை, மற்ற ஒரு வகுப்பு கொடுக்குறதுக்காண்டு ஒரு மண்டபங்களோ அதன் கலை அமைப்புகளோ ஒன்றும் இல்லை இந்த இடத்துல. ஆமாம், யாரும் சந்தர்ப்பம் வழங்கினால் நாங்கள் அந்த dance கிளாஸ் கொடுக்குறதுக்கு நான் ரெடியாக இருக்கேன்.
இந்த ஃபீல்டில் எத்தனை வருஷமான இருக்கிறீங்க நீங்கள்?
நான் வந்து 1982ஆம் ஆண்டில் துவங்கினது dance.
82.
அந்த நேரங்களில் ஆனந்தபாபு டிஸ்கோ dance அந்த இதுலேருந்து துவங்கினதுலேருந்து நான் இப்போ பிரதா சார் அவர் தான் எனக்கு குரு.
ஆனந்த பாபு டிஸ்கோ டான்ஸும் செய்வீங்களா?
டிஸ்கோ டான்ஸும் நான் பிரதாண்டா அவர் தான் எனக்கு குரு.
ஓகே, மற்றது இந்த ப்ரோக்ராம் இப்படி நடக்கிற இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு எப்படி கிடைச்சது?
எனக்கு நான் இப்போ இந்த ஃபேஸ்புக்கில் பார்த்தேன், நேற்று தான் அது எனக்கு தகவல் கிடைச்சி சரியான முறை சார்ஜிலேருந்து வரேன்.
நீங்கள் சாவச்சேரியிலேருந்து வரணும். ஓகே. மற்றன்னா இப்போ உங்களோட இடத்துல இப்போ இந்த இன்ஃபர்மேஷன் தெரியாதவங்களே இன்னும் நிறைய பேர் அப்படி இருக்கிறாங்க.
இன்னும் கன பேர் இருக்குது. இன்னும் யாழ்ப்பாணத்தை பொறுத்த மட்டும் இவ்வளவு கலை உணர்வோடு இருக்காக்கள் இப்போ தங்களோட இந்த கலைக்கு சந்தர்ப்பம் கிடைக்கலன்னபடியே தாங்கள் தங்களோட கலைகளை வைத்து மழுங்கடிக்கப்பட்டிருக்காங்க. ஆனால் இங்கே இருந்த நியாயமான கலைஞர்கள் இருக்கின்றார்கள். இந்த
மற்றன்னா இப்போ இந்த ப்ரோக்ராமுக்காண்டி நீங்கள் எந்த அளவுக்கு எஃபர்ட் போட்டு வந்துருக்கீங்க ப்ராக்டிஸ் பண்ணிட்டு?
என்ன சில வகையில்
இப்போ இந்த ப்ரோக்ராமுக்காண்டி நீங்கள் எந்த அளவுக்கு தயாராகி வந்திருக்கீங்க?
நான் வந்து நான் வந்த இடத்துல பார்த்தேன்னு சொன்னால் இந்த மண்டபம் வந்து கொஞ்சம் சிறியதாக இருக்குது. நான் வந்தோடனே பார்த்தேன், இது என்ன ஒரு சும்மா நார்மலாக தான் அந்த இது ஜட்ஜஸ் இது போய் கொண்டிருக்க போதுன்னு பார்த்தேன். ஆனால் நான் பார்த்த அளவுக்கு நான் இந்தியாவில் இந்த zee தமிழ் செய்கிற dance அந்த லைட்டுகள் அதுகள் அந்த இதை நம்பி வந்தேன். இங்கே வந்து பார்த்தா சும்மா நார்மலாக தான் எல்லாம் இருக்குது. அது ஓகே, அதில் எனக்கு
மற்றனா இப்போ இதுக்கு நாங்கள் பார்த்ததுலே இதுக்குள்ள தான் உங்களுக்கு சீனியர், இதுக்காக நீங்கள் தான் சீனியர். இப்போ இதுலேயும் நீங்கள் இந்த அளவுக்கு எஃபர்ட் போட்டு வந்திருக்கிறதுல உங்களோட dance மேலே இருக்கிற ஆர்வம் எங்களுக்கு தெரியுது. கரெக்டாக நீங்கள் செலக்ட் ஆகணும், உங்களை நான் zee தமிழ் மேடையில் பார்க்கணும் வந்து நாங்களும் கேட்டுக்கொள்கிறோம்.
நன்றி சார், நன்றி நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். நான் வந்து அர்ஜுன். நான் மன்னார் வங்காலை. எங்களோட டாஸ்லிங் டைமண்ட் டீம் இருந்து நாங்கள் வந்து இங்கே zee Tamil dance jodi dance audition போய் கொண்டிருக்கு. அதுக்கு பார்ட்டிசிபேட் பண்ணிக்கிறக்காண்டி வந்தோம். இப்போ சுசிகா ஜஸ்ட் my students இந்த சோலோ பர்ஃபார்ம் பண்ண போகிறாங்க.
ஓகே, இப்போ அவங்கெல்லாம் பெர்ஃபார்ம் பண்ண போகிறாங்களே, அவங்கள கூட்டிகிட்டு வந்து நீங்கள் ஒரு மாஸ்டராக வந்திருக்கீங்க அவங்களுக்காண்டி. மற்றதுன்னா இதுக்கு முன்னுக்கு எதுவும் ப்ரோக்ராம் நீங்கள் பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்கீங்களா? அவங்க செஞ்சுருக்காங்களா எதுவும் ப்ரோக்ராம்ஸ்?
என்னென்னு சொன்னால் எங்களுக்கு வந்து நோக்கம் வந்து என்னென்னு சொன்னால், நான் வந்து சின்ன 2012லேருந்து dance வந்து மெகா ப்ளஸ் ஆடிஷன் எல்லாம் ஆடி வந்துக்கிறேன். இப்போ நிறைய வாய்ப்புகள் எங்களுக்கு கிடைக்கல. இப்போ அது சம்மந்தமாக வந்து எங்களோட மன்னார் மாவட்டத்தை பிரதிநிதிப்படுத்துகிற மாதிரி மன்னார் கச்சேரி ஊடாக நிறைய கம்பெடிஷன் நடத்தி வந்தோம். இந்த கம்பெடிஷன் ஊடாக நாங்கள் ஒரு மேனேஜ்மெண்ட் நிறைய பேரை செலக்ட் பண்ணி நாங்கள் இந்த மாதிரி கம்பெடிஷன் இருக்கும்போது வந்து நாங்கள் வந்து பார்ட்டிசிபேட் பண்ண கூட்டிகிட்டு வருவோம். எங்கடையிலேருந்து நிறைய பேர் வராத காரணம் வந்து இந்த வடமாகாண சோன் அத்லட்டிக் மீட் நடக்கிறதால நிறைய பேர் அதுக்கு போயிட்டாங்க. அதால் 2-3 பேர் மிஸ் எஸ் ஆகிட்டாங்க. கிட்ஸை பொறுத்த வரைக்கும் வந்து எங்கடையில் ஒரு 5 கைஸ் இருக்கிறாங்க. ஸோ அது வண்டர்ஃபுல் டான்சர்ஸ் அப்படி சொல்லலாம். ஸோ பெரியாக்க வந்து இப்போ ஸ்போர்ட்ஸ் மீட்டிங் நிறைய பேர் போயிட்டாங்க தானே, அதால் வந்து ஒரு 4 பேர் வந்து சோலோ அண்ட் குரூப்ஸ்ன்னு வந்து டெடிக்கேட்டட் செய்யக்கூடிய ஸ்டாண்டர்டாக இருக்கிறாங்க. ஸோ அவங்க இந்த மாதிரி பெர்ஃபார்ம் வரும்போது வந்து அவங்களோட பிழைகளை அவங்க வந்து நிவர்த்தி செஞ்சு நீ அடுத்த கட்டம் என்ன செய்யலாம்ன்றதுக்குரிய முயற்சிகளை எடுப்பாங்க. அப்போ
மற்றதுன்னா இப்போ உங்களுக்கான இப்படியான இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு எப்படி வந்து கிடைச்சது?
இப்போ நாங்கள் வந்து இப்போ நாங்கள் இங்கே jaffna இங்கே நடக்கிற ஒர்க் ஷாப்ஸ்க்கெல்லாம் நாங்கள் கலந்துக்கிறோம். எங்களுக்கு வந்து சுஜி சீதா மூலமாக தான் நாங்கள் அந்த நிறைய விஷயத்தை நாங்கள் அறிஞ்சு கொண்டு இனங்கண்டு எங்களோட பிள்ளைகளெல்லாம் ஒரே ஃபாலோவர்ஸாக கூட்டிகிட்டு போகிறது. இந்த சுஜி சீதா அண்ட் அடுத்தது சோஷியல் மீடியாவில் வர்ற டெபுடேஷன்ஸ்களை வச்சு நாங்கள் எங்கே ப்ரோக்ராம் நடந்தாலும் ஒர்க் ஷாப் நடந்தாலும் எங்களை பிள்ளைகளை கூட்டிகிட்டு போயிடுவாங்க.
என் பேர் எலிஷா, நான் முல்லைத்தீவுலேருந்து வரேன்.
முல்லைத்தீவு வரீங்க. இதுக்கு முன்னுக்கு நீங்கள் dance ப்ரோக்ராம் எதுவும் செஞ்சுருக்கீங்களா?
ப்ரோக்ராம்ஸ் நிறைய செய்யிருக்கோம். ஆனால் டிவி ஷோ இதான் ஃபஸ்ட்.
டிவி ஷோ தான் ஃபஸ்ட் டைம். இப்போ முல்லைத்தீவை பொறுத்த வரைக்கும் இப்படியான ஆப்பர்ச்சுனிட்டி சரியான குறைவாக இருக்குது. இப்போ அங்கேருந்து நீங்கள் இவ்வளோ தூரம் வந்திருக்கீங்கன்னே உங்களோட dance ஃபேஷன் எங்களுக்கு என்னென்னு விளங்குது.
இல்லை,
இப்போ நீங்கள் வந்து இப்படியான வாய்ப்புகள் கிடைக்கிறத எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, இது உண்மையாகவே நல்ல. இல்லாட்டி நம் லாஸ்ட் இயர் கூட ட்ரை பண்ணியிருந்தேன். பட் ஆடிஷன் போகிறதுக்கு இயலாமல் தான் விடுபட்டது. ஸோ இங்கே நடக்கிறதால எங்களுக்கு ஈஸியாக இருக்குது.
நான் நீங்கள் வந்தோன்னு பார்த்து நாங்கள் நீங்கள் பேக்வேர்டு வந்து வெளிக்கிட்ட அவ்வளோ தூரம் வந்து ட்ராவல் பண்ணி வந்து இந்த அளவுக்கு நிற்கிறீங்க. இப்போ இந்த இடத்துல பார்க்குறவங்கள திரும்ப நாங்கள் zee tamil மேடையில் பார்க்கணும்னு ஆசைப்படுறவங்க. மற்றது இந்த இது சின்ன வயசுலேருந்து நீங்கள் dance எதுவும் செய்கிறீங்களா?
Thank you. ஓ, சின்ன வயசுலேருந்து செய்கிறேன். நான் பேசிக்காக கிளாசிக்கல் dance தான் செய்கிறேன்.
சின்ன வயசு
பட் இந்த ஷோக்காண்டி வெஸ்டர்ன் ட்ரை பண்ணேன்.
உங்களை மதிய முன்னத்தில் இன்னும் நிறைய பேர் இருக்காங்கன்னு நினைக்கிறேன் நான் டான்ஸுக்காண்டி.
ஓ, நிறைய பேர் இருக்காங்க. என்னை விட செய்யக்கூடியவங்க டேலண்டானவங்க நிறைய பேர் இருக்காங்க. என்ன இப்படி வந்து இதண்டு ட்ரை பண்ணாமல் இருக்காங்க. எல்லாரும் இதே மாதிரி வந்தால் நல்லா இருக்கும்.
மற்ற இப்போ இப்படியான இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு எப்படி கிடைச்சது?
இது நான் சோஷியல் மீடியாவில் தான் பார்த்துட்டு நானாக தான் வந்தேன்.
பார்த்தா இன்னும் கொஞ்சம் அங்காள இடமும் இன்னும் வடிவம் என்ன கேட்டால் அங்கால நிறைய பிள்ளைகளையும் நாங்கள் இப்படி எடுத்துக்கொள்ளலாம். என்ன
எடுக்கலாம் கண்டிப்பாக. எங்களை விட டேலண்டானவங்க நிறைய பேரே இருக்காங்க. இதை விட செய்யக்கூடிய நிறைய பேர் இருக்காங்க.
நான் திரும்ப சொல்கிறேன், உங்களை திரும்ப நாங்கள் zee tamil மேடையில் பார்க்கணும்னு ஆசைப்படுறோம்.
Thank you.
வாழ்த்துக்கள்.
ரெண்டான.
அது நல்லமண்டு பார்க்குறேன். ஏன்டா ஸ்ரீலங்காவிலேருந்து இந்தியா போகிறது ஒரு கலைஞன் உருவாகிற மாதிரி, பெரிய கலைஞன் வந்து உருவாகிற மாதிரி. இது தந்ததுக்கு zee தமிழுக்கு தான் நன்றி சொல்லணும். ஏன்டா அவங்க இப்படியான ஜெஃப்னாலயம் வந்து இந்தியாவில் தான் எடுப்பாங்கன்னு பார்க்க, jaffna வந்து எடுக்கிறாங்கன்னு பார்க்க எங்களுக்கு ஒரு சந்தோஷம். அது மிக்க அதில் இருந்து நாங்கள் செலக்ட் ஆகி கண்டிப்பாக போகணுமென்ற நோக்கத்தோடு தான் எல்லோரும் வந்திருக்காங்க. எல்லோரும் செலக்ட் ஆகணும், எல்லோரும் போகணும் கண்டிப்பாக.
உங்களோட பேர் என்ன?
என் பேர் கோகிலன்.
எங்கேருந்து வரீங்க?
மதுசினிலேருந்து வரேன், பதுளை டிஸ்ட்ரிக்ட்.
இது வந்து உங்களுக்கான இன்ஃபர்மேஷன் எப்படி கிடைச்சது?
எனக்கு வந்து வாட்ஸ்அப் மூலமாக இது எங்களோட குரூப்பால் போட்டிருந்தாங்க. நான் ஒரு அலைகலை வட்டம் அந்த குரூப்பில் இருக்கனால அது அவங்க எங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணாங்க, அப்படி ஒரு இது இருக்குது, போயிட்டு கலந்துக்காங்க அப்படின்ட்டு. அந்த ஆர்வத்தில் வந்துட்டேன். நடக்கிறது
இல்லை, நாங்கள் பார்த்து நான் வந்தோடனே பார்த்த நேரம் நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணி கொண்டு இருந்த நீங்கள். மற்ற இதுக்கு முன்னுக்கு எதுவும் நீங்கள் பெர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்கீங்களா வேற எங்கேயும்?
இதுக்கு முன்னுக்கு ஒரு காலேஜில் ப்ரோக்ராம் ஒன்று செஞ்சுருக்கேன். அப்புறம் ஸ்கூலில் ஒன்றில் ப்ரோக்ராம் செஞ்சேன். அப்புறம் ஒரு சக்தி டிவிக்கு ஒரு கொரியோகிராஃப் பண்ணி ஒரு சின்ன ஸ்டூடெண்ட் அனுப்பிவிட்டேன்.
ஓ, வேறு லெவல். உண்மையிலேயே நீங்கள் என்ன சொல்கிறது, இப்படியான விஷயத்துக்கு அங்கே இந்த மினக்கட்டி இவ்வளோ தூரம் வந்திருக்கீங்க, உங்களுக்கு தெரியுது இதுக்கான எவ்வளோ எஃபர்ட் போட்டிருக்கீங்களேன்னு. மற்ற என்ன, நீங்கள் வந்து இப்போ zee tamil வந்து இப்படியான வாய்ப்புகள் கொடுக்குறத நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
ரொம்ப லக்கியாக தான் யோசிக்கிறேன் நான். ஏன்னா எங்களுக்கு இங்கே இன்ன வரைக்கும் யாருமே வாய்ப்பு ஒன்றும் கொடுக்கல. வாய்ப்புக்காக அலைஞ்சிட்டு இருந்த டைமில் இங்கே zee தமிழால் எங்களுக்கு ஒரு வாய்ப்பு ஒன்று கொடுத்தது பெரிய ஒரு நன்றி சொல்லிக்கணும் நான்.
ஓகே, நாங்களும் என்ன நீங்களும் செலக்ட் ஆகி அங்கே போய் உங்களை திரும்பவும் zee tamil மேடையில் நாங்களும் பார்க்கணுமெண்டு ஆசைப்படுறோம் அண்ணா. ஓகே
வாய் மூடி தான் பழிச்சா சந்தோஷம் தான்.
ஓகே, நல்லா பெர்ஃபார்மன்ஸ் பண்ணுங்க.
Thank you.
Thank you.
என் பேர் வந்து அபிராம்.
எங்கேருந்து வரீங்க?
உடுப்பட்டியிலேருந்து வரேன்.
ஓகே, இதுக்கு முன்னுக்கு dance ப்ரோக்ராம் செஞ்சுருக்கீங்களா?
ஓ, இப்போ ஒரு 3 இயர்ஸ் பிஃபோர் செய்திருக்கிறேன். அதுக்கு பிறகு டச்சில் இல்லை, சும்மா இப்போ ட்ரை பண்ணலாம்ன்றது.
ஓகே, உங்களுக்கு எப்போ இது தெரியும் ப்ரோக்ராம்?
நேற்று இரவைக்கு தான் கால் பண்ணி கேட்டாங்க. நெல்லியடியில் ஒரு ஸ்டூடியோ இருக்குது பிபிடின்னு சொல்லி, அங்கே தான் தெரியும் எனக்கு சொன்னவங்க. இன்றைக்கு நேற்று நடந்தது இன்றைக்குன்னு சொல்லி. அப்போ நான் இன்றைக்கு சரி இருக்குத்தானே பார்ட்டிசிபேட் பண்ணலான்னு சொல்லி வந்தேன்.
ஓகே, நீங்கள் இப்போ zee tamil நிறைய வாய்ப்புகள் கொடுக்குது தானே, இதை நீங்கள் உங்களோட பார்வையில் எப்படி இருக்குது?
எந்த பார்வையில் எனக்கு ஒரு கான்ஃபிடென்ட் இருக்குது. நான் எடுபடுவேணும்னு சொல்லி. பட் கணக்கே பேர் வந்திருக்கணும், தெரியல என்னண்டு. அது அப்படின்ற இதை பொறுத்து தான்.
ஓகே, நீங்கள் இப்போ இதுக்கு முன்னுக்கு dance ப்ரோக்ராம் ஆல்ரெடி கொஞ்சம் செஞ்சுருக்கீங்கன்னு சொன்னீங்க.
Yeah.
மற்றது உங்களுக்கு இப்போ எப்படியான dance நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு வந்திருக்கீங்க?
நான் கிளாசிக்கல் வெஸ்டர்ன் ரெண்டும் கலந்து தான் ட்ரை பண்ணியிருக்கேன்.
ஓகே, நீங்களும் செலக்ட் ஆகணுமென்று நாங்களும் கேட்டுக்கொள்கிறோம். ஓகே, வாழ்த்துக்கள்.
Thank you. Okay, thank you.
Okay, நன்றி.
என் பேர் வந்து கோபி.
எங்கேருந்து வரீங்க?
நான் இருபார்.
இருபால். இதுக்கு முதல் பெர்ஃபார்மன்ஸ் எதுவும் செஞ்சுருக்கீங்களா?
ஓ,
ஓகே, மற்றது என்ன எப்படியான பெர்ஃபார்மன்ஸ் எங்கெங்கே செஞ்சுருக்கீங்க?
நான் கோயில் ப்ரோக்ராம் மற்ற ஸ்கூலில் கொஞ்சம் போகணும்.
ஓகே, மற்றனா இப்படி zee tamil எங்களுக்கான வாய்ப்பு தர்றதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, வெக்கையாக தான் இருக்குது. நான் எங்கட ட்ரையை நாங்கள்
உண்மையிலே இதுக்குள்ள நீங்கள்லாம் இவ்வளவு வடிவாக கெட்டப்பெல்லாம் போட்டு நீட்டாக இருக்கிறீங்க. இதுலேயே தெரியுது நீங்கள் நிறைய பெர்ஃபார்மன்ஸ் செஞ்சுருக்கீங்களேண்டு. நீங்களும் நல்ல வகையில் செலக்ட் ஆகி நாங்கள் zee tamil மேடையில் உங்களையும் பார்க்கணும் வந்து நான் கடவுளையும் கேட்டுக்கொள்கிறேன். மற்றனா இப்போ zee tamil வந்து இப்படியான பெர்ஃபார்மன்ஸ் தருது எங்களுக்கு ஆப்பர்ச்சுனிட்டி. இந்த இன்ஃபர்மேஷன் எங்களுக்கு எப்படி கிடைச்சது?
இது வந்து எங்களுக்கு நாங்கள் ஹிமாலயா dance அகாடமி வச்சு இப்போ எங்களோட சார் வந்து சொல்லி.
ஓகே, அதான் அப்போ உங்களோட அகாடமியில் இருந்தாங்க வேறு யாருக்காவது வந்திருக்கணுமா?
ஓ, அது ஒரு அண்ணா இருக்கு.
வந்திருக்கீங்களா? சரி, இல்லை நீங்கள் நான் சொன்ன மாதிரி நீங்கள் ஒரு வாய்ப்பு கிடைச்சி அங்கே போய் நல்லா பெர்ஃபார்மன்ஸ் பண்ணணும்னு நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம்.
இது எத்தனை வருஷமான இந்த ஃபீல்டில் இருக்கிறீங்க dance?
நான் 2 வருஷமா.
2 வருஷமா. இது எத்தனை ஸ்டேஜ் நான் ஏறி இருப்பீங்க இப்போ?
சொல்லல, நான் கூட ஸ்டேஜில் ஏறி ஆடி.
ஓகே, சரி, நீங்கள் வெற்றி பெறத்துக்கு வாழ்த்துக்கள் அண்ணா.